வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர்லேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம எத்தனையோ பேருக்கு வாஸ்து பண்ணி கொடுத்துட்டு வரோம். அதில் சில பேர் கேட்குறாங்க, இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி வீடு கட்டி ஒரே மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணால் நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப சிந்திக்கக்கூடிய விஷயம். அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கரூர் அப்படிங்கிற ஊரில் ஒரு ரெண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வீடு கட்டி, அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, ஒரு 10-15 ஏக்கரா காடு வச்சுருக்காரு, தறி வச்சுருக்காரு, நல்ல வருபடி, நல்ல லாபம். அதுலேருந்து மகனுங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்ட்டு ரெண்டு பேர்த்துக்குமே ரெண்டு வீடு கட்டுறாரு. ரெண்டு வீடு கட்டி வடக்கு முகமான ரெண்டு வீடு கட்டி கிரகப்பிரவேசமாக ரெண்டு வீட்டுக்கும் ஒரே நாளில் கிரகப்பிரவேசம் நடக்குது. ஜாம் ஜாம் கிரகப்பிரவேசம் செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஆளுக்கு ஒரு மகனுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு ரெண்டு பேருக்குமே. ஏற்கனவே எல்லாமே ஒரே குடும்பமாக இருக்கிறாங்க. ரெண்டு வீடு புது வீடு கட்டி ரெண்டு மகனுக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறனால ரெண்டு மகனுக்கு ஆளுக்கு ஒரு வீடு அப்படின்னு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரு 5-6 வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 2 வருஷத்தில் 2 வருஷம் 3 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பையன் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வராரு, ஒரு பையன் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வர்றாரு. என்னப்பா ஒரே மாதிரி தான் ரெண்டு பேர்த்துக்கும் வீடு கட்டி கொடுத்தோம், இதில் ஒரு பையன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டாரு, ஒரு பையன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலன்னா அந்த வீட்டினுடைய வாஸ்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிரகப்பிரவேசம் செஞ்சு கொடுத்த நாள் ஒரே நாள் அப்படிங்கிறதுனால கண்ணடிக்கு தப்புனாலும் தப்புமே தவிர கண்ணடிக்கு தப்பாது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதன் கூற்றுப்படி இங்கே வந்து அந்த கண்ணடிக்கு தப்பு தவறி ரெண்டு வீடும் ஒரே நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணால் ஒரு வீடு தான் ஜெயிக்கும், ஒரு வீடு தோற்று போயிடும். இந்த ரகசியத்தை யாரும் தெரிந்து கொள்வது கிடையாது. ரெண்டாவது பட்சத்தில் ஒரு வீடு கிரக தமிழ் மாதத்தில் எந்த மாதமாக இருந்தாலும் சரி, ஒரு மாதத்தில் இப்போ தை மாதம் கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்கன்னா அதே மாதத்தில் இன்னொரு வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாகாது. ஏன்னா செய்யக்கூடியவங்க அந்த வீட்டுக்கு உரிமையாளர் ஒருத்தர் தான், அவங்க அப்பா தான் வீடு கட்டி தரார் மகனுக்கு. பெரியவனுக்கு ஒரு வீடு, சின்னவனுக்கு ஒரு வீடு அப்படிங்குள்ள அதே தை மாதத்தில் செய்யாத மாசி மாதத்தில் ஒரு கிரகப்பிரவேசம். தை மாதத்தில் ஒரு கிரகப்பிரவேசம்னா 30 நாள் கழிச்சு மாசி மாதத்தில் ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கலாம். சித்திரை மாதத்தில் ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கலாம், வைகாசி மாதத்தில் ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கலாம். அப்போ அந்த மாதம் தாண்டி போயிடுது. சித்திரை 28ல் நீங்கள் கிரகப்பிரவேசம் வச்சு கூட ஒரு 10 நாள் கழிச்சு வைகாசி மாதம் ஒரு 10ஆம் தேதி 12ஆம் தேதி ஒரு கிரகப்பிரவேசம் வச்சிருந்தா அந்த வீடு ஜெயிக்கும்.
இதே விஷயம் அக்கா தங்கச்சிக்கு ஒத்து வரும். இப்போ ஒரு வீட்டில் வந்து பசங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க, அப்பா செஞ்சு தராரு. இதே வந்து என்னுடைய கஸ்டமர் தூத்துக்குடி, அவர் வீடு கட்டினார். கட்டக்கூட என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி நான் ரெண்டு பொண்ணுங்க இருக்குது, நான் வந்து மிலிட்ரி ரிட்டையர்மெண்ட்டு, ரெண்டு பொண்ணுக்கு, எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது, எங்கள் ஒய்ஃப் வந்து கரண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, இபி ஆஃபீஸில். நாங்கள் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு பசங்க கிடையாது, ரெண்டு பொண்ணுங்க தான். ரெண்டு பொண்ணுக்கு இடம் வாங்கி வச்சுருக்கேன், ரெண்டு வீடு கட்டணும். வீடு கட்டி ஆளுக்கு ஒரு பொண்ணுக்கு இப்போ வீடு கொடுத்துருவோம். பொண்ணையும் கொடுத்து வீடையும் கொடுத்து அதுக்கு வேண்டிய விஷயத்தையும் நாங்கள் கொடுத்து செய்யறதா நாங்கள் சொல்லியிருக்கோம். அதனால் எங்களுக்கு இப்போ எனக்கு இட வசதிகள்லாம் இருக்குது, அதனால் எனக்கு வேண்டியதை நான் வச்சுக்கிட்டு மீச்சத்தை எங்கள் பொண்ணுங்களுக்கு முன்னே கொடுத்துடலான்ட்டு இருக்கிறோம். ரெண்டு வீடு கட்டணுங்க சார், பிளான் பொண்ணு கேட்டார். நான் என்ன சொன்னேன், ஒரு பொண்ணு என்ன படிச்சிருக்காங்க, என்ன விஷயம்னா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னாரு. அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு வீட்டை கட்டி முதல்ல கொடுங்க, ரெண்டாவது பொண்ணுக்கு அப்புறம் ஒருக்கா அந்த வீடு முடிஞ்ச வாட்டி ரெண்டாவது பொண்ணுக்கு வீட்டை கட்டி கொடுங்க. கந்திஷ்டி படுற மாதிரி ரெண்டு பொண்ணுக்கு வீட்டை கட்டி தர வேண்டாம் அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு பொண்ணுக்கு வீட்டை கட்டி கொடுத்தோம். அதுக்கப்புறம் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ரெண்டாவது பொண்ணுக்கு வீட்டை கட்டி கொடுத்தாரு. ரெண்டு பொண்ணுங்களும் நீங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்காங்க. அதே அவங்க சொந்தத்தில் ஏற்கனவே அதே கஸ்டமரு அவங்க சொந்தத்தில் ஒருத்தர் ரெண்டு பொண்ணுங்களுக்கு வீடை கட்டி கொடுத்து ஒரே மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணி ஒரு பொண்ணு வாழ்க்கையில் நல்லா இருக்கு, ஒரு பொண்ணு வாழ்க்கையில் சௌபாகியம் இல்லை, கஷ்டத்தில் இருக்கு. ஒரே மாதிரி வீடு தான். இதெல்லாம் வாழ்க்கையில் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன், மக்கள் சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி அண்ணன் தம்பி திருமணம் இரண்டுமே, அண்ணன் தம்பி திருமணம், அக்கா தங்கை திருமணம், பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குறதுல ரெண்டு பேரும் தாலி கட்டிக்கிறது, அவங்க தங்கச்சி இவங்க கட்டிக்குவாங்க, இவங்க தங்கச்சி மாமன் பிள்ளை அவங்க கட்டிக்குவாங்க, மச்சான் பிள்ளை இவங்க கட்டிக்குவாங்க, பொண்ணை பையனை அவங்க கட்டிக்குவாங்க. அந்த மாதிரி செய்யறது ஒரே மேடையில் ஒரே பந்தலில் இரண்டு தரப்பு திருமணம் ஆகாது. இதுவும் கணக்கு. அதில் ஒன்று வெற்றி பெறும், ஒன்று தோல்வி பெறும். இதெல்லாம் சாஸ்திர ரீதியாக என்னோட அனுபவத்தில் வந்த பிற்பாடு என்னகிட்டே கேட்டு வாங்கியிருக்காங்க. சார், நாங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு பையனுக்கு நான் வாங்கிட்டு போகிறேன், ரெண்டு வீடு கட்டணும், ஆரம்பிக்கலாம் ஆரம்பிங்க, கட்டலாம் கட்டுங்க, ஆனால் கிரகப்பிரவேசம் மட்டும் ஒரு மாதம் தள்ளி வைங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஒரு பையனுக்கு முன்ன மாதமும் ஒரு பையனுக்கு அடுத்த மாதமும் கிரகப்பிரவேசம் வாங்கி ரெண்டும் ஒட்டுக்கா பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவேன். அப்படி ஒட்டுக்கா பண்ணால் ஏதோ ஒன்று வெற்றி அடையும், ஒன்று தோல்வி பெறும். அதனால் அந்த சிக்கலுக்கு பையனுக்கு ஏற்படுத்தாதீங்க, பசங்களுக்கு விவரம் தெரியாது, பெரியவங்க தான் அதை தெரிஞ்சு செய்யணும். அதனால் இதை புரிஞ்சு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறும். சின்ன விஷயம்தான். ஒரு ஊசி எடுத்து கொடுத்தனா ஒரு கார் பஞ்சர் ஆகிடும், ஒரு ஆணி குத்துச்சுன்னா ஒரு கார் பஞ்சர் ஆகிடும், ஒரு பஸ் பஞ்சர் ஆகிடும். அந்த மாதிரி வாழ்க்கையில் அந்த சின்ன ஊசி பண்ணுற வேலை தான். அந்த மாதிரி வாழ்க்கையில் பஞ்சர் ஆகிறதுக்கு காரணமே அந்த ஒரு நாள் தான். அந்த ஒரு நாளையும் நம்ம திருநாளாக பார்த்து பொறுத்து பெரியவங்ககிட்ட கேட்டு, ஓ இப்படியா விஷயம், அப்போ ரெண்டு பேருமே ஒரே நாளில் கிரயம் பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் ஒரே நாளில் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சு குடி போகக்கூடாதுன்னு தெரிஞ்சு மாறி மாறி பண்ணிக்கலாம். இதுதான் விஷயம்.
ஒரே நாளில் 2 வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி போனாலும் சரி, 3 வீடு கிரகப்பிரவேசம் பண்ணாலும் சரி, ஒருவருக்கு தான் மேன்மை கிடைக்கும், மற்றவங்களுக்கு மேன்மை கிடைக்காது. அந்த மேன்மை கிடைக்காதவங்க 2 வருஷம் வீட்டில் இருக்காங்க, 3 வருஷம் வீட்டில் இருக்காங்க, 4 வருஷம் வீட்டில் இருக்காங்க. 2 பேருக்கு வீடு ஒரே மாதிரி தான் இருக்கும், 3 பேருக்கு வீடு ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ ஏன் இம்ப்ரூவ்மெண்ட் வரல அப்படிங்குள்ள, அந்த ஒரே நாள் குடி போனதுனால இம்ப்ரூவ்மெண்ட் வரல. அப்போ என்ன பண்ணணும், அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரவங்க அந்த வீட்டில் இருக்கலாம். இவங்க அந்த வீட்டை விட்டுட்டு அடுத்த வீட்டுக்கு ஒரு 6 மாதமோ 1 வருஷமோ போய் குடியிருந்துட்டு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தால் அது நல்லாயிருக்கும். இதுதான் சாஸ்திரம். அப்போ அந்த தோஷம் கழிஞ்சு போயிடும், தோஷம் கழிஞ்சு போயிடும். அதனால் ஒவ்வொருத்தரும் ஐயோ நம்ம ரெண்டு வீட்டுக்கு அப்பா செஞ்சு கொடுத்தாரு, ஒரு வீட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தோம், ஒரு வீட்டுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டில் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறத விட நம்ம அனுபவத்தில் பார்த்துக்கலாம். ஒரு வருஷம் அண்ணன் நல்லா இருக்காரு, தம்பி நல்லா இல்லை, நம்ம நல்லா இல்லை, நம்ம அண்ணன் நல்லா இருக்காரு, தம்பி நல்லா இருக்காரு, அண்ணன் நல்லா இல்லை, அக்கா நல்லா இருக்கு, தங்கச்சி நல்லா இல்லை, தங்கச்சி நல்லா இருக்கு, அக்கா நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு கணக்கில் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரே மாதிரி வீடு கட்டி அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி உங்கள் மனசுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டுட்டு 1 இயர் 2 இயர் வெளியில் வந்துருங்க. வந்து அந்த வீட்டை வாடகை விட்டுட்டு நீங்கள் வெளியில் வந்து வாடகை வீட்டில் வந்து குடியிருங்க. இருந்துட்டு மறுபடியும் அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா அந்த வீடு மேன்மை கிடைக்கும். அல்லது நீங்கள் வாடகை வீட்டுக்கு வந்துட்டு அந்த வீடு வாடகை விட்டாலும் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்துடும். சாஸ்திரம் சரியாக இருந்தால் ஜெயிக்கும், சாஸ்திரம் தவறு, வாஸ்து சாஸ்திரம் சரியான வீட்டில் இருந்தால் ஜெயிச்சுக்கலாம். வாஸ்து சாஸ்திரம் தவறான வீட்டில் இருந்தால் எப்பயுமே தோப்பு தான். அதை மனசில் வச்சுக்கங்க. அதனுடைய விளக்கத்தையும் ராஜயோக வாஸ்துங்கிற புக்லையும் ராஜயோக வாஸ்துங்கிற யூடியூப்லேயும் கூகுள்லையும் போய் பார்த்தா உங்களுக்கு உண்மை நிலவரம் புரியும். இது மாதிரி பல விஷயங்களை ஒரு வீட்டுக்கு சொல்லியிருப்பேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் எல்லாமே தெரியும். இப்போ நான் சொன்ன கருத்து 100ல் ஒரு 5% தான் சொல்லியிருக்கேன். 95% நிறையா கணக்குகள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு கணக்கையும் கணக்கெடுத்து பார்த்து தான் ஒரு வீடு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருமா இல்லையான்னு முழுசாக சொல்ல முடியும். வணக்கம்.